வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். சிபிஎன் தமிழரசியும் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. இருட்டிருச்சு, என்ன பண்ணுறது சார்? இனிமேட் நம்ம இந்த நைட்டு நேரம் எங்கேயும் நடந்தால் சரிப்பட்டு வராது, நம்ம இருக்கிற இடத்துலையே வந்து அப்படியே வந்து உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இந்த இடத்துலையே வா, இது இருட்டாகவே இருக்கே, ஃபஸ்ட்டு வெளிச்சத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோன்னு சொல்லிட்டு சிபி வந்து கட்டையெல்லாம் வந்து எடுத்து வந்து சென்டரில் வந்து கரெக்டாக வந்து வைக்கிறாங்க. சரி சார், கட்டையெல்லாம் எடுத்து வச்சுட்டா வெளிச்சம் வந்துருமா? வெளிச்சம் வரணும் அவ்வளோதானே, இப்போ வந்துட்டா போச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு கல்லை வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் இலை, காஞ்ச குச்சி இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ரெண்டு கல்லை வச்சு நல்லா வந்து உரசராப்பில். அப்பன்னு பார்த்து திடீர்னு வெளிச்சம் வந்து உண்டாயிடுது. ஊதி ஊதி பெருசாக வந்து கொண்டு வந்துடுறாப்புல. இந்த வெளிச்சம் போதுமா? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன் சார், ஆனால் உங்களுக்கு முக்கால்வாசி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் பேசிக் சாதாரண விஷயந்தான். நீ பக்கத்துலேயே வந்து இரு, நான் வந்து பக்கத்தில் எங்கேயாவது வந்து போயிட்டு வந்துடுறேன். சிபி சார் என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாதீங்க. சரிம்மா இங்கேயே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு எனக்கு தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குளிருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. குளிருதா, இரு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு சிபி வச்சிருக்கிற கோட்டை தமிழுக்கு கொடுக்கலான் இருக்கிறப்ப, வேணாம் சிபி சார், அதுக்கப்புறம் நான் இது எல்லாம் உனக்காக செய்யலை, சும்மா வந்து கேஷுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவீங்க. எதுவும் செய்யவும் வேணாம், நீங்கள் எந்த பேச்சையும் நான் உங்ககிட்டேருந்து கேட்கவும் வேணாம், சும்மானு இருக்கியா தமிழ், தேவையில்லாமல் வந்து பேசாதன்னு சொல்லிட்டு அவங்க அணிஞ்சிருந்த கோட்டை எடுத்து அப்படியே தமிழ்கிட்ட கொடுக்குறாங்க. தமிழ்கிட்ட வந்து போட்டுக்கிட்டாங்கன்னா என்ன பரவாயில்லையா? ஆ பரவாயில்ல சிபி சார், இப்போ கொஞ்சம் தேவலாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தமிழுக்கு பசிக்குது சிபி சார், என்ன பண்ணுறது, பசிக்குதா? சரி நான் பக்கத்தில் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். இந்த கம்பை வச்சுக்கிட்டு ரெடியாயிரு, ரொம்ப தூரம் விட்டுட்டு போயிட மாட்டீங்களே, 10 நிமிஷத்தில் வந்துடுறோமான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு சோளம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அதை அப்படியே வந்து எடுத்துக்கிறாங்க 2-3 சோளத்தை. அதே மாதிரி தண்ணியும் வந்து இருக்குது. அச்சச்சோ இது என்ன இவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது, இப்படி ஜில்லுன்னு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தண்ணியை பக்கத்தில் இருக்கிற மூங்கில வச்சு அள்ளிக்கிறாங்க. அள்ளிட்டு அப்படியே வராங்க. இந்தா அப்படின்னு சொல்லும்போது, இது எப்படி சார் சாப்பிட்றது? ஒரு நிமிஷம் இரு, நம்மக்கிட்ட தான் இப்போ வெளிச்சம் இருக்குல்ல, இதில் வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேக வைக்கிறாங்க. மூங்கிலையும் வந்து அந்த வெளிச்சத்துக்கு பக்கத்தில் வந்த உடனே கொஞ்சம் சூடாகிட்டுருக்கு. வேறு லெவலில் சூப்பராக வந்து சிபி பார்த்து பார்த்து நம்ம தமிழரசியை அன்பா பாசமாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்தாம்மா இதை இப்போ சாப்பிடு நல்லா இருக்குன்னு ஊதி வந்து ஆற வச்சு ஓரளவு வந்து பதமாக வந்து கொடுக்குறாப்புல நம்ம சிபி. அதை அப்படியே வந்து சாப்பிட்றாங்க. எப்படி இருக்குது? ரொம்பவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, தண்ணி வேணுமே, இந்த மூங்கிலில் நான் என்ன எடுத்துகிட்டு வந்தேன், தண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தண்ணி வந்து கொடுக்குறாங்க. என்ன சிபி சார் பார்த்து பார்த்து எல்லாமே வந்து செஞ்சிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது, நான் தானே உன்னை பார்த்துக்கணும், இப்போ என்னோடய பொறுப்பில் தானே நீ இருக்க, நான் உன்னை நல்ல விதமாக பார்த்துப்பேன் தமிழ், நீ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்லும்போது தண்ணியும் வந்து குடிச்சிடுறாங்க. இப்போ பசி தேவலாமா, நீங்கள் சாப்பிட்லையா? இல்லை எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது மிச்சம் இருந்த சோளத்தை நம்ம சிபி வந்து சாப்பிட்டுட்டு தண்ணியும் கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. சிபி சார் எப்படி சார் இவ்வளோ வந்து அன்பாக வந்து நடந்துக்கிறீங்களே, இந்த சிபி சார் வந்து உண்மையா இல்லை அந்த சிபி சார் வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே உண்மை தான், இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், நம்ம சுற்றி சுற்றி வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தூரத்தில் ஏதோ ஒரு சத்தம்லாம் கேட்குது. என்ன சார் சத்தம்லாம் கேட்குதே அப்படின்னு சொல்லும்போது நம்ம எங்கே இருக்கோம், அப்படி இருக்கும்போது சத்தம் கேட்க தான் செய்யும், வெளிச்சம் இருக்குல்ல, கிட்டக்க எதுவும் வராது, நம்ம மாட்டுக்கும் தைரியமாக உட்கார வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது சிபி சார் குளிருது, திடீர்னு மழை கீழே பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஏகப்பட்ட கட்டையெல்லாம் பக்கத்தில் வந்து இருக்குது. அதை முக்கோணம் ஷேப்பில் வந்து நிற்க வைக்கிறாங்க. ஒன்று ஒன்று பேலன்ஸ்டாக வந்து வைக்கிறதுக்கு மேலே வந்து கட்டிடுறாப்புல, கீழேயும் ஆடாமல் இருக்கிறதுக்கு கல்லையும் சுற்றி வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சிபி சரி சார் இதுக்குள்ளே நம்ம போய் உட்கார்ந்ததுனால என்ன பலன் இருக்க போகுது, இது இப்போதைக்கு நின்றுச்சா, இரு இலை தலையெல்லாம் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தென்னை மரம் இலையிலேருந்து முக்கால்வாசி இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து சுற்றி வந்து கவர் பண்ணிடுறாங்க. மகாராணி அவர்களே இதில் போய் உட்காந்துக்கலாம், இதுதான் உங்கள் ராஜ்யம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிபி சார் என்ன சார் இப்படி கிண்டல் பண்ணுறீங்களே, நீ தானே குளிருதுன்னு சொன்ன, உள்ளே போய் உட்காரு, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உள்ளே போய் ரெண்டு பேரும் சிபியும் உட்கார்ற அளவுக்கு நம்ம தமிழ் அரசியும் உட்கார்ற அளவுக்கு இடம் வந்து இருக்குது, உட்காந்துடுறாங்க. நம்ம தமிழுக்கு கேட்கணும் கேட்கணும்னு ரொம்ப வந்து தோணுது. தமிழ் நீ ஏதோ கேள்வி கேட்கணும்னு தோணுதுன்னு நினைக்கிறேன், கேட்க வேண்டியது தானே. சரி சார் நான் இப்போ கேட்குறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன், சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல சிபி சார், இவ்வளோ அன்பு பாசம் வந்து காட்டுறீங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான், ஏன் மேலே உங்களுக்கு எந்த இடத்துலையும் காதல் வந்ததே இல்லையா சிபி சார்? நான் வந்து கேட்கணும்னு நினச்சேன், கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சிபியால் பதில் சொல்ல முடியல. இல்லை சார் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் சொல்லிட்டீங்க, அது போதும், நீங்கள் அப்புறமேட்டு மெதுவாக வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நம்ம தமிழ் மாட்டுக்கும் கொஞ்ச நேரத்தில் வந்து அசந்து தூங்குறாங்க. அப்பன்னு பார்த்து சிபி சார் எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும், உங்களை மனசை வந்து மாற்றிடலாம் தான் நான் நினச்சேன், ஆனால் அது ரொம்பவே வந்து கஷ்டம்னு எனக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு. நான் உங்கள் மேலே கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தேனா என்னை மன்னிச்சிருங்க சிபி சார், சாரி அப்படின்னு மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே சிபி மேலே சாஞ்சி தூங்க ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு விசிறி இருக்குது, அந்த விசிறி வச்சு நம்ம தமிழுக்கு வந்து விசிறி விட்டுக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தமிழ் எனக்கு ஒன்றும் உன் மேலே வெறுப்பெல்லாம் இல்லை, சில பல விஷயங்கள் உனக்கு எனக்கும் செட் ஆகாமல் போயிடுச்சு, அதுக்கான விட எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி உன் மேலே கோவப்படுறதுக்கும் எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. உன் குடும்பத்து மேலே நான் எப்போதும் அன்பா பாசமாக தான் நடந்துப்பேன், அதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து அமைதியாக வந்து ரெண்டு பேர் தூங்கிட்டே இருக்கிறப்ப சிபியும் அப்படியே தமிழ் மேலே சாஞ்சி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. நம்ம தமிழ் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்ச உடனே அப்படியே பார்க்குறாங்க. சிபி சார், இது மாதிரி எப்போதும் நீங்கள் அன்பா பாசமாக பார்த்துக்கிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும் வாழ்க்கை, ஏன் சார் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி நம்மளும் வந்து தூங்குவோம், இது மாதிரி ஒரு நிகழ்வு நம்ம வாழ்க்கையில் நடக்குமோ நடக்காதோ, இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் வந்து ஹாப்பியாக நிம்மதியாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து அரவணைப்பாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காலையில் பொழுது விடிஞ்ச உடனே சிபி வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்ச உடனே, என்ன சிபி சார் நைட்டு ஃபுல்லாக அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிட்டீங்களே, அப்படி என்ன சார் என் மேலே இவ்வளோ அக்கறை உங்களுக்கு? ஏய் திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதம்மா, இப்போ நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போய் பார்ப்போமா அப்படின்னு சொல்கிறப்ப ஜானு இந்த பக்கம் காட்டுறாங்க, அவங்க குடும்பத்தை காட்டுறாங்க. என்ன ஆச்சு, மாப்பிள்ளை வந்து போயிட்டு நைட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சு, இன்னமும் வரலையே, நம்ம எல்லாரையும் வந்து உள்ளே அனுப்பி அவங்க ரெண்டு பேரையும் வந்து தேட வைப்போமா அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவங்களே வந்துடுவாங்க, அது ஒன்றும் லேசுப்பட்ட விஷயம் இல்லை, சில பேரெல்லாம் 4-5 நாள் வந்து அங்கே இருந்தே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது 4-5 நாள் ஆகியா ஜானுமா, இது எல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சேது வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. சரிப்பா பொறுமையாக இருப்போம், எந்த பிரச்சனையும் வராதுன்னு நம்ம நம்புவோம், அது ஒன்று தான் நம்மளால் முடியும். சாமியை வந்து கும்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெகதாம்பாலம்மா, கடவுளே உங்களோட ஆசீர்வாதம் சிபிக்கு இருந்ததுனால தான் நீங்கள் சிபியை செலக்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் 4-5 நாள் அந்த பசங்க வந்து தாங்குவாங்களா? நிச்சயம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தயவு செஞ்சு அவங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து அருள் புரியணும் அப்படின்னு சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.